எந்த ஒரு விஷயத்தை நம்ம பாதுகாக்கிறோமோ கண்டிப்பாக அந்த விஷயம் வந்து நம்மளை பாதுகாக்கும் அப்படின்றத வந்து எங்கள் குடும்பத்தில் வந்து ஒரு உறுதிமொழியாகவே எங்கள் பெரியப்பா வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. ஸோ அதை வந்து ஒரு வாழ்க்கை பாடமாக எடுத்துக்கிட்டு நான் வந்து இந்த சிட்டுக்குருவியை பாதுகாக்கிறத வந்து ஒரு கடமையாக எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னோடய பேர் வந்து கணேசன். என்னோடய சொந்த ஊர் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம்ல தளியூர் அப்படிங்கிற ஒரு கிராமம். ஸ்கூலிங்கெல்லாம் அங்கே தான் படித்தேன். ஸோ அங்கேருந்து காலேஜுக்காக தான் சென்னை வந்தேன். ஸோ இப்போது சென்னையில் தான் இருக்கேன். சென்னையில் வந்து ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிவிட்டு இந்த குருவிகளை பாதுகாக்கிறது வந்து ஒரு கடமையாக எடுத்து இப்போ பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து உணவு, தூக்கம் இதெல்லாம் மறந்து வந்து everybody running behind the money அப்படின்ற மாதிரி எல்லாருமே பணத்துக்காகவே ரொம்ப நம்ம எல்லாத்தையும் மறந்துட்டு ஓடிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரியான காலகட்டத்தில் வந்து இயற்கையை வந்து கவனிக்க மறந்துட்டாங்க. ஸோ நம்ம இயற்கையை கவனிக்கல அப்படின்னா, நம்மளை அதை பாதுகாக்கல அப்படின்னா நம்மளை பாதுகாக்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா உணவு சங்கிலி அப்படின்றது அறுந்துருச்சுன்னா அதை மறுபடியும் நம்ம மீட்டெடுக்கவே முடியாது. ஸோ அதனால வந்து இந்த சிட்டுக்குருவியை பாதுகாக்கிறதுக்காக ரொம்ப மெனக்கெட ஆரம்பித்தோம். இது எப்படி கொண்டு போனால் இதை கொஞ்சம் இன்னும் இம்ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்னு நிறைய வகையில் யோசிச்சிருக்கேன். மளிகை கடையில் கொடுக்கலாமா, ஏன்னா மளிகை கடைக்கு நிறைய பேர் வந்துட்டு போவாங்க, அங்கே கொடுத்து அவங்க மூலியமாக கொடுக்கலாமா, ஏன்னா தண்ணி போடுறவரை கொடுக்கலாமா, இதெல்லாம் யோசிச்சிருக்கேன். ஆனால் எதுவுமே வந்து செட் ஆகும் அப்படின்ற மாதிரி எனக்கு மைண்டில் எட்டலை. ஸோ கரெக்டாக நான் அதுக்கப்புறம் நான் யோசித்த ஒரு விஷயந்தான் ஸ்கூல் குழந்தைகள். நாங்கள் வந்து கூடுகள் வந்து ஸ்பேரோ கன்சர்வேஷன் தான் நாங்கள் அதுதான் மெயின்னு நினச்சி நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் அந்த ஸ்பேரோ கன்சர்வேஷன் வந்து அதான் மீன் பிடிச்சி கொடுக்குறத விட மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி மாணவனுக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு விஷயம் தேவைன்றதை விட அந்த விஷயத்தை எப்படி உருவாக்கணும், கடையில் வாங்கி தரதை விட அவனே அந்த விஷயத்தை எப்படி உருவாக்கணும் அப்படின்றத நாங்கள் சொல்லிக் கொடுத்தோம். ஒரு நெஸ்ட் பாக்ஸை வந்து எப்படி ஃபேப்ரிகேட் பண்ணணும், எப்படி வைக்கணும் அப்படின்னு நாங்கள் சொல்லிக் கொடுத்தோம். அது மூலிமா என்னாச்சு அப்படின்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸோட கான்சன்ட்ரேஷன், ஏன்னா அந்த நெஸ்ட் பாக்ஸ் வந்து அவன் நெயில் வச்சு பண்ணணும், நெயில் ஹேமர் வச்சு. So eye and then hand coordination, இந்த கான்சன்ட்ரேஷன் வந்து மிஸ்ஸே ஆகாது. அவன் ஒரு 1 hour அந்த ஒர்க்கை பண்ணுறான்னா 1 hour concentration மிஸ்ஸே ஆகாது. சினிமா பார்க்கும்போது கூட கான்சன்ட்ரேஷன் எங்கேயாவது போயிடும். ஆனால் இந்த ஒர்க் பண்ணும்போது கான்சன்ட்ரேஷனே சுத்தமாக மிஸ் ஆகாது, 100% கான்சன்ட்ரேஷன் இருக்கும். அண்ட் then அது அவன் கொண்டு போய் வச்சுக்கிட்டு அது மேலே காட்டுற அந்த அக்கறை, அண்ட் then அதை வச்சப்புறம் அவங்க வீட்டில் ஸ்பேரோ வந்தப்புறம் அந்த ஸ்பேரோ வந்து தன்னோட சீக்ஸுக்கு அது எப்படி நெஸ்டிங் பண்ணுது, தன்னோட சீக்ஸை வந்து எப்படி பாதுகாத்துக்குது, எக் லேயிங்க்கு அப்புறம் எப்படி அதோட பிஹேவியர் இருக்குது, ஸோ இதெல்லாம் அவன் ஸ்டடி பண்ண ஆரம்பித்தான். பர்டிகுலராக அந்த கோவிட் டைமில் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த விஷயத்த. ஸோ ஸ்டூடெண்ட்ஸோட பிஹேவியரில் நம்ம மிகப்பெரிய சேஞ்சை கொண்டு வர முடியும் அப்படின்றத இது மூலியமாக நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
நாங்கள் நார்த் மெட்ராஸில் எங்கேயோ ஒரு இடத்துல பண்ணிகிட்டு இருந்தோம் இந்த ஒர்க்கு. ஆனால் இந்த இப்போ இருக்கிற இந்த டிஜிட்டல் வேர்ல்டு வந்து நாங்கள் பண்ணுற ஒர்க்கை வந்து டெல்லி வரைக்கும் கொண்டு போய் நம்ம நாட்டோட பிரதமரே வந்து அப்ரிஷியேட் பண்ணுற அளவுக்கு இது இந்த ஒரு ஆர்டிக்கல் வந்து டிஜிட்டல் ஆர்டிக்கல் வந்து கொண்டு போய் சேர்த்துருக்கு. ஸோ இந்த பர்டிகுலராக இந்த ஸ்பேரோ வந்து டெல்லியோட ஸ்டேட் பேர்டு. ஸோ டெல்லியில் 2010 வந்து ஷீலா தீக்ஷித்னு ஒரு சிஎம் இருந்தாங்க. ஸோ அவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாவில் இந்த ஸ்பேரோ பற்றின ஒரு அவேர்னஸை வந்து கொடுத்தது அவங்க தான். ஸ்பேரோ பாப்புலேஷன் குறையுது, இது குறைஞ்சா வந்து கண்டிப்பாக ஹியூமன் சர்வைவல் அஃபெக்ட் ஆகும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இதை கண்டிப்பாக நம்ம பிரிங் பேக் கொண்டு வரணும் அப்படின்னு இனிஷியேட் பண்ணது அவங்க தான். ஸோ அதுக்காக எவ்ரி மார்ச் 20 வந்து வேர்ல்டு ஸ்பேரோ டேவாக செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்றத இனிஷியேட் பண்ணதே அவங்க தான். அதுக்கப்புறம் எப்படியாவது இதை கொண்டு வரணும் அப்படின்னு நிறைய ஸ்டடி பண்ணோம். இது ஏன் கொண்டு வரணும், இதனால் என்ன பெனிஃபிட்லாம் ஸ்டடி பண்ணோம். ஸோ அதனால் நாங்கள் விடாமல் இதை ஒர்க் பண்ணி ஸோ இந்த அளவுக்கு வந்து கொண்டு வந்திருக்கோம்.
ऐसे बच्चों के जीवन में इस प्यारी पक्षी की वापसी के लिए कुछ अनोखे प्रयास हो रहे हैं।
அதனால தான் இவ்வளோ ஸ்கூல்ஸ் எங்களால் ரீச் அவுட் பண்ண முடியுது. ஸோ அந்த ஒரு விஷயந்தான் வந்து நம்ம மோடி வரைக்கும் ரீச் ஆகி அப்ரிஷியேட் பண்ணியிருக்காரு.
चेन्नई के कुडुगल ट्रस्ट ने गोरैया की आबादी बढ़ाने के लिए स्कूल के बच्चों को अपने अभियान में शामिल किया।
ஸோ அதுக்கப்புறம் இதுக்கான ரெஸ்பான்ஸ் வந்து அப்படியே டிராஸ்டிக்கலாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்.
संस्थान के लोग स्कूलों में जाकर बच्चों को बताते हैं कि गोरैया रोजमर्रा के जीवन में कितनी महत्वपूर्ण ये संस्थान बच्चों
7வது 8வது படிக்கும்போது என்னோட பெரியப்பா கோவிந்தசாமி, ஸோ அவரை பார்த்து நான் பயங்கரமாக வியந்து போயிருக்கேன். ஏன்னா அவர் வந்து மண்ணுக்காகவும் இந்த மரத்துக்காகவும் பயங்கரமாக உழைச்சிருக்காரு. ஸோ எல்லாருக்குமே லைஃப்பில் இருக்கும் ஏதாவது ஒரு விஷயத்தை வியந்து பார்த்து அதனால வந்து அவங்க எடுத்த அந்த ஒரு எஃபர்ட் வந்து அவங்களோட வாழ்க்கையே மாற்றிருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் எனக்கும். அவர் எந்த மிஷினுமே கிடையாது அப்போல்லாம். அவரே தனி மனிதனாக வந்து மண் வெட்டி கடப்பாரை எடுத்து கோமணம் கட்டிட்டு அவர் பண்ணுற வேலையெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு மிரண்டு போயிடும். அந்த மாதிரி நான் வியந்து பார்த்துருக்கேன். ஸோ அவர்கிட்ட இருந்து தான் எனக்கு அந்த ஒரு எனக்கு இன்ட்ரெஸ்டே வந்தது. இந்த மண், மரம், தண்ணி இதெல்லாம் வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்றத நான் அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். ஸோ அங்கேருந்து நான் காலேஜுக்காக வந்து சென்னைக்கு வந்தேன். அங்கேருந்த ஒரு ப்ரொஃபஸர் டாக்டர் டி முருகவேல், அவர் வந்து எனக்குள்ளே இருக்கிற அந்த தாக்கத்தை வந்து அவர் ஐடென்டிஃபை பண்ணார். அவர் வந்து இன்னும் இதை பற்றிய ஒரு நாலேஜ் வந்து எனக்கு கொடுத்தாரு. ஸோ இதெல்லாம் இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முத முத ஆரம்பித்தது வாட்டர். ஸோ தண்ணியை பற்றி ஸ்டடி பண்ணுறதா நான் முதல்ல ஆரம்பித்தேன். ஸோ காற்றம்பாக்கம்ன்ற ஒரு கிராமம், நான் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா காலேஜில் படித்தேன். அங்கே காற்றம்பாக்கம்னு ஒரு கிராமம். ஸோ அங்கே வந்து ஒரு ஏரி வந்து கம்ப்ளீட்டாக பொல்யூட் ஆயிருந்தது. ஸோ அது ஏன், எதனால், அதனால் என்ன பாதிப்பு அப்படின்றதெல்லாம் ஒரு ஸ்டடி பண்ணி ஒரு டாக்குமெண்ட்ரி சப்மிட் பண்ணி சவுத் ஏஷியன் லெவலில் ஒரு அவார்டு வின் பண்ணேன். யங் ரிப்போர்ட்டர் ஃபார் என்விரான்மெண்ட் அப்படின்னு ஒரு அவார்டு வின் பண்ணேன்.
கம்பெனியில் வந்து அந்த செப்டி டேங்க்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வச்சுருக்காங்க அவங்க.
ஆமாம்,
மழை வந்து தண்ணி வரும்போது மழை தண்ணியோடு இதையும் சேர்த்து திறந்து விட்டுறாங்க.
திறந்து விட்டுறாங்க, சேர்த்து விட்டுறாங்க. அப்போ எதுவும் தெரியல, மாசுபடுது.
அதனால் அந்த தண்ணி வந்து மாசுபடுது.
அதே தான் இங்கே மாடு எல்லாமே.
அதே மாடு ஆடு மனுஷன்லாம் துணி துவைக்கணும், குளிக்கணும், எல்லாம் அதெல்லாம் பண்ணணும்.
இது குடிக்கிறதுக்கு இந்த தண்ணி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க ஒரு 10 வருஷத்துக்கு 10
முன்னெல்லாம் அருமையாக இருக்கும் குடிக்கிறது எல்லாம். 10 வருஷம், ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாலாம் நல்லா இருக்கும்.
வாட்டர்லேருந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் மரமும் வைக்கணும் அப்படின்ட்டு எவ்ரி ரெய்னி சீசனில் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 500 மரமாவது வைக்கலாம் அப்படின்ட்டு ஸ்கூலில் பர்மிஷன் கேட்டு அந்த என்ன பப்ளிக் பிளேசஸில் நிறைய ஸ்கூல் ட்ராவல் பண்ணியிருக்கேன் அந்த டைம்லேயே. ஸோ நான் இப்போ வந்து சிட்டுக்குருவி பண்ணிகிட்ருக்கேன். பட் இது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய ஸ்கூலில் வந்து நான் அந்த மரங்கள் வச்சுருக்கேன். ஸோ மரம் வச்சு அதை வளர்க்குறது, இன்னமும் போய் பார்த்தா கூட அந்த ஸ்கூல்லலாம் அந்த மரம் இருக்கும். ஸோ அதை பண்ணிகிட்டு இருந்தேன். நாங்கள் இந்த இதுக்கு ஒரு நேம் கூடுகள்னு இப்போ எல்லாருமே சொல்கிறாங்கல்ல, ஸோ இதுக்கு ஒரு பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு 1000 பாக்ஸ் கிட்டத்தட்ட மேலே கொடுத்துருக்கோம். நானும் என்னோடய ஒய்ஃப் மட்டுமே தான். இது ஃபஸ்ட்டு கார்பெண்டர்கிட்ட கொடுத்து வாங்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இது வந்து காஸ்ட் யாருமே பேர் பண்ண முடியல. இதுக்கு ஃபுல்லாக கிரவுண்ட் ஒர்க் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணது என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா என்னோடய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் முதல்ல என்னை திட்டியிருந்தாங்க. ஏன்னா நான் அப்போவே இந்த டர்ட்டில் வாக்கு, டர்ட்டில் கன்சர்வேஷன், இந்த மாதிரி சாட்டர்டே மரம் வைக்கிறது, தண்ணிக்காக அதுக்காக போகும்போது என் ஃப்ரெண்ட்ஸ் என்னை திட்டுவாங்க. ஏன்னா அப்போல்லாம் காசு இருக்காது ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது, அவங்க தான் எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க எதுக்குடா யூஸ் இல்லை அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருப்பாங்க. ஸோ அதிலிருந்து தான் இந்த 1000 பாக்ஸு நானும் என்னோடய ஒய்ஃப் மட்டுமே காஸ்ட் கட்டிங் அப்படியே 50% ரெடியூஸ் பண்ணிட்டோம். ஸோ ரா மெட்டீரியல் நாங்களே வாங்கணும், அந்த ட்ராயிங்லாம் போட்டு மிஷினை ஹேண்டில் பண்ணுறதெல்லாம் கற்றுக்கிட்டு நாங்களே கட் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ அதில் வந்து 50% வந்து காஸ்ட் ரிடக்ஷன் பண்ணிட்டோம். ஸோ அதில் வந்து நாங்கள் ஒரு 1000 பாக்ஸ் கொடுத்தோம். ஸோ அந்த ஒரு 1000 பாக்ஸ் கொடுத்த அப்புறம் ஒரு ஆர்டிக்கல் ஒரு மீடியாவில் வந்து ஒரு ஸ்டோரி பண்ணி போட்டிருந்தாங்க. ஸோ அதை பார்த்துட்டு கால் பண்ணது தான் கிஷோர். ஸோ அவருமே நார்த் மெட்ராஸில் தான் கால் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் அவர் வந்து எனக்கு அவர் எனக்கு முன்னாடியே நிறைய சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தவர். ஸோ அதனால் இந்த விஷயத்துலேயும் எனக்கு பயங்கரமாக சப்போர்ட் கொடுக்க ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் அவருக்கு அவரோட சகலை வந்து ஒரு ஸ்கூல் வச்சுருக்காரு. ஸோ அவர்கிட்ட என்னை கூப்பிட்டு போனார். அவரும் இதில் பயங்கரமான இன்ட்ரெஸ்ட், இந்த பறவைகள் இதெல்லாம் ரொம்ப ஆர்வமாக பண்ணுவார். ஸோ அவர் வந்து அவர் ஃபினான்ஷியலாகவும் சப்போர்ட் பண்ணார். அண்ட் then எங்களுக்கு ஸ்பேஸும் கொடுத்தாரு. ஸோ அங்கே வச்சு தான் எங்களோட எல்லா ஒர்க்கும் பண்ண ஆரம்பித்தோம். அண்ட் then அதுக்கப்புறம் ஒவ்வொரு வீக்கும் ஆக்சுவலாக கிஷோர் வந்து அதுக்கு முன்னாடியே நிறைய என்ஜிஓஸ்லாம் கோஆப்ரேட் பண்ணி நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ எனக்கு முன்னாடி இருந்தே அவர் நிறைய இந்த மாதிரி சர்வீஸ் ஓரியன்டாக நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ நான் பண்ணுற ஒர்க்கை பார்த்துட்டு அவர் என் கூட கண்டினியூவாக ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ எவ்ரி சாட்டர்டே சம்டைம்ஸ் நான் கூட தூங்கிடுவேன், ஆனால் அவர் கால் பண்ணிடுவார் டக்குன்னு. ஏன்னா நாங்கள் எப்போவுமே காலையில் 6 o'clockலேருந்து ஒரு 9 வரைக்கும் தான் எஃபெக்டிவாக வேலை செய்வோம். அதை விட்டால் மறுபடியும் ஈவினிங். ஸோ இன்பிட்வீனில் வீட்டில் தான் இருப்போம் டே டைமில். ஸோ இந்த மாதிரி தான் every Saturday Sunday government holidays இந்த மாதிரி நாங்கள் ஒர்க் பண்ணி, ஆனால் அவர் வேணால் கண்டிப்பாக கூடுதல் அப்படின்ற இந்த ஸ்டேஜ் இவ்வளோ ஸ்டேஜுக்கு கொண்டு வரது ஒரு சிங்கிள் மேனாக ரொம்ப கஷ்டம், பண்ணியிருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. இந்த ஒரு 3 இயர்ஸ் 2020 ரெஜிஸ்டர் பண்ணோம். 2024 வந்து ஒரு 10,000 பாக்ஸை வந்து கொடுத்துருக்கோம். ஒரு 10,000 ஸ்டூடெண்ட்ஸுக்கு மேலே நாங்கள் போய் இன் பர்சனாக இந்த அவேர்னஸ், இந்த ஸ்பேரோ இது கண்டிப்பாக எதுக்கு நமக்கு வேணும், இதனால் நமக்கு என்ன நன்மைகள் அப்படின்றதெல்லாம் வந்து கொடுத்துருவோம். எங்களோட லாங் டேர்ம் ஃபோக்கஸ் இப்போ நாங்கள் என்ன பிளான் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா, எங்களோட லாங் டேர்ம் கோலே வந்து சென்னையில் வந்து நார்த் மெட்ராஸில் மட்டும் இருந்த இந்த சிட்டுக்குருவி கொஞ்சம் இப்போ ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கோம்.
பெரம்பூர், வில்லிவாக்கம், வேளச்சேரியில் இருக்குது ஸ்பேரோஸு. இப்போது ரீசெண்டாக கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கொடுத்தோம், அங்கே இதை எடுத்து போட்டிருக்காங்க. கண்ணகி நகரில் இப்போ ரீசெண்டாக கொடுத்தோம், அங்கே ஸ்பேரோ வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ஐடென்டிஃபை பண்ணி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்பேரோ வருது, அதோட பாப்புலேஷனை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்காக அந்த இடத்த யூஸ் பண்ணுது நம்ம கொடுக்குற அந்த ஒரு நெஸ்ட் பாக்ஸு. ஸோ இதை வந்து எங்களோட லாங் டேர்ம் கூட வந்து சென்னை ஃபுல்லாக ஒரு காமன் சைட், காமனாக ஈஸியாக எல்லோரும் பார்க்குற மாதிரி இந்த பறவையை கொண்டு வரணும். ஸோ இது கொண்டு வர்றது மூலிமா நமக்கு ஒரு சுகாதாரமான ஒரு சூழல் அமைச்சிக்க முடியும். அதனால் நமக்கு வந்து எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் நம்மளால் வந்து கொண்டு வர முடியும். ஏன்னா எந்த ஒரு நோயும் வந்தப்புறம் அதுக்கு மருந்து கண்டுபிடிக்கிறது அதுக்கு தீர்வு கிடையாது. நோயே வராமல் இருக்கணும். ஸோ அதுதான் நிரந்தரமான தீர்வு. ஸோ அதுக்காக தான் நான் வந்து இவ்வளோ மெனக்கட்டுறோம் எங்களோட டீமும்.